தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, ஜூலை 1996. Ready for hard words dictation. தொழில் வளர்ச்சி பற்றி ஆராய்வதற்காக செய்யப்பட்டுள்ள இன்றியமையாததொன்றாகும். ஏற்றுக்கொள்ள வேண்டும். கண்ணும் கருத்துமாக வாழ்க்கை தரம். விவசாய நாடு. மறுக்க முடியாது. விரைவாகவும் செய்வதிலும் நினைவில் வல்லுநர்களின் தமிழ்நாடு அரசு புதிய தொழில்கள் தொடங்கப்படுவதற்கு தொழிற்கூடங்கள் அண்மை காலமாக கூட்டுத் தொழில் முயற்சி உதவிகள் கூட்டத்தில் என்னுடைய தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் அதன் மூலம் வருவதை மக்களின் செய்யப்படுகின்றன இருக்க வேண்டும். உற்பத்தியை இந்த சமயத்தில் நிறுவனங்கள் ஊக்குவித்து ஏறக்குறைய நடைபெற்று புதிய கொள்கை வெற்றிகரமாக அறிவீர்கள் நடத்தி தமிழ்நாடு அதிக அளவுக்கு ஏறக்குறைய கூட்டுத்துறையில் நல்ல முறையில் தொடங்கப்பட்டு மகிழ்ச்சியுடன் நடைமுறையில் உள்ளது. மாநில தொழில் நிறுவனங்கள் முதலீடுகள் வேலைவாய்ப்புகள் எல்லாவற்றிலும் அளவுக்கு பொறுத்தவரையில் இந்த வகையில் உதவுவதில் இதனால் கிடைக்கப் பெற்றோம். சிறு தொழில்கள் கையிருப்பில் நெடுங்காலமாக செய்துள்ளது. முதலீட்டுக் கழகம் தற்போது அனைத்தும் இவைகள் தொழில்நுட்பம் தேவைப்படும் அக்கறை பம்பாய் பஜாஜ் முடித்துக்கொள்கிறேன். பெருகும் என்று நிர்வாக இயக்குனர் மின்சார சாதனங்கள் நியாயமான முறையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. மட்டுமல்லாமல் உறுதியளிக்கிறோம். ஓரிரு நகல் ஒன்றினை இத்துடன் விலைப்பட்டியல் தினங்களில் லாரி அனுப்பி வைக்கிறோம். தயாரிப்பு பற்றிய வாய்ந்தவை.
ஜூலை 1996. Study. தலைவர் அவர்களே, தொழில் வளர்ச்சி பற்றி ஆராய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு என்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு எனக்கு அளிக்கப்பட்ட இந்த வாய்ப்புக்கு என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்புக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு தொழில் வளர்ச்சி இன்றியமையாததொன்றாகும் என்பதை நாம் அனைவரும் மிகவும் நன்கு அறிவோம். பொருளாதார வளர்ச்சி மூலம்தான் நமது மக்களின் வாழ்க்கை தரம் உயரும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நமது நாடு ஒரு விவசாய நாடு என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
விவசாய உற்பத்தியை பெருக்குவதிலும் அதன் மூலம் நாட்டின் உணவு தேவையை பூர்த்தி செய்வதிலும் நமது அரசாங்கம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த சமயத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனினும் தொழில் முன்னேற்றம் அவசியம் என்பதை நாம் மறுக்க முடியாது. தொழில் வளர்ச்சி மூலம்தான் நமது மக்களின் வாழ்க்கை தரம் மிகச் சிறந்த முறையிலும் விரைவாகவும் உயரும் என்பது பொருளாதார வல்லுநர்களின் கருத்தாகும். தொழில் முன்னேற்றத்திற்கு தமிழ்நாடு அரசு பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருவதை நாம் அறிவோம். புதிய தொழில்கள் தொடங்கப்படுவதற்கு தேவையான உதவிகள் செய்யப்படுகின்றன. மேலும் பல்வேறு அரசு நிறுவனங்கள் தாமே தொழிற்கூடங்களை தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி வருவதையும் நீங்கள் அறிவீர்கள். அண்மை காலமாக தமிழ்நாடு அரசு கூட்டு தொழில் முயற்சிகளை அதிக அளவுக்கு ஊக்குவித்து வருவதையும் இந்த சமயத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏறக்குறைய 30 தொழில்கள் கூட்டுத் துறையில் தொடங்கப்பட்டு நல்ல முறையில் நடைபெற்று வருவதையும் நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்தில் கூட்டு தொழில் முறை என்பது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் புதிய கொள்கை அல்ல. இது நமது மாநிலத்தில் நெடுங்காலமாக நடைமுறையில் உள்ளது. இந்த தொழில் நிறுவனங்கள் எல்லாவற்றிலும் அரசு கணிசமான அளவுக்கு முதலீடுகள் செய்துள்ளது.
மாநில தொழில் முதலீட்டு கழகம் இந்த வகையில் செய்துள்ள முதலீடுகள் ரூபாய் 100 கோடியை தாண்டும் அளவுக்கு உள்ளன. இக்கழகம் சிறு தொழில்களுக்கு உதவுவதில் அக்கறை செலுத்தி வருகிறது. இதனால் வேலை வாய்ப்புகள் பெருகும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். பம்பாய் பஜாஜ் நிறுவனத்தின் பொதுமேலாளரிடமிருந்து சென்னை முரளி கூட்டமைப்பின் நிர்வாக இயக்குநருக்கு கடிதம். அன்புடையீர், தங்களுடைய கடிதம் கிடைக்கப் பெற்றோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தங்களுக்கு தேவைப்படும் அனைத்து மின்சார சாதனங்களும் தற்போது எங்கள் கையிருப்பில் உள்ளன. இவைகள் அனைத்தும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எங்கள் நிறுவனத்திலேயே தயாரிக்கப்பட்டவை. இவைகள் அனைத்தும் உயர்ந்த தரம் வாய்ந்தவை என்பது மட்டுமல்லாமல் அவற்றின் விலைகள் நியாயமான முறையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன என்றும் உறுதி அளிக்கிறோம். எங்கள் தயாரிப்புகள் பற்றிய விலைப்பட்டியல் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. அதன் நகல் ஒன்றினை இத்துடன் அனுப்பி வைக்கிறோம். தாங்கள் கேட்டுள்ள மின்சார சாதனங்களை இன்னும் ஓரிரு தினங்களில் லாரி மூலம் தங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தங்கள் உண்மையுள்ள
ஜூலை 1996. Increasing speed. Study. தலைவர் அவர்களே, தொழில் வளர்ச்சி பற்றி ஆராய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு என்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு எனக்கு அளிக்கப்பட்ட இந்த வாய்ப்புக்கு என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்புக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு தொழில் வளர்ச்சி இன்றியமையாத ஒன்றாகும் என்பதை நாம் அனைவரும் மிகவும் நன்கு அறிவோம். பொருளாதார வளர்ச்சி மூலம்தான் நமது மக்களின் வாழ்க்கை தரம் உயரும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நமது நாடு ஒரு விவசாய நாடு என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். விவசாய உற்பத்தியை பெருக்குவதிலும் அதன் மூலம் நாட்டின் உணவு தேவையை பூர்த்தி செய்வதிலும் நமது அரசாங்கம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த சமயத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனினும் தொழில் முன்னேற்றம் அவசியம் என்பதை நாம் மறுக்க முடியாது. தொழில் வளர்ச்சி மூலம்தான் நமது மக்களின் வாழ்க்கை தரம் மிகச்சிறந்த முறையிலும் விரைவாகவும் உயரும் என்பது பொருளாதார வல்லுநர்களின் கருத்தாகும். தொழில் முன்னேற்றத்திற்கு தமிழ்நாடு அரசு பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருவதை நாம் அறிவோம். புதிய தொழில்கள் தொடங்கப்படுவதற்கு தேவையான உதவிகள் செய்யப்படுகின்றன. மேலும் பல்வேறு அரசு நிறுவனங்கள் தாமே தொழிற்கூடங்களை தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி வருவதையும் நீங்கள் அறிவீர்கள். அண்மை காலமாக தமிழ்நாடு அரசு கூட்டு தொழில் முயற்சிகளை அதிக அளவுக்கு ஊக்குவித்து வருவதையும் இந்த சமயத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏறக்குறைய 30 தொழில்கள் கூட்டுத்துறையில் தொடங்கப்பட்டு நல்ல முறையில் நடைபெற்று வருவதையும் நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே சமயத்தில் கூட்டு தொழில் முறை என்பது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் புதிய கொள்கை அல்ல. இது நமது மாநிலத்தில் நெடுங்காலமாக நடைமுறையில் உள்ளது. இந்த தொழில் நிறுவனங்கள் எல்லாவற்றிலும் அரசு கணிசமான அளவுக்கு முதலீடுகள் செய்துள்ளது. மாநில தொழில் முதலீட்டு கழகம் இந்த வகையில் செய்துள்ள முதலீடுகள் ரூபாய் 100 கோடியை தாண்டும் அளவுக்கு உள்ளன. இக்கழகம் சிறு தொழில்களுக்கு உதவுவதில் அக்கறை செலுத்தி வருகிறது. இதனால் வேலை வாய்ப்புகள் பெருகும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். பம்பாய் பஜாஜ் நிறுவனத்தின் பொது மேலாளரிடமிருந்து சென்னை முரளி கூட்டமைப்பின் நிர்வாக இயக்குநருக்கு கடிதம். அன்புடையீர், தங்களுடைய கடிதம் கிடைக்கப் பெற்றோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தங்களுக்கு தேவைப்படும் அனைத்து மின்சார சாதனங்களும் தற்போது எங்கள் கையிருப்பில் உள்ளன. இவைகள் அனைத்தும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எங்கள் நிறுவனத்திலேயே தயாரிக்கப்பட்டவை. இவைகள் அனைத்தும் உயர்ந்த தரம் வாய்ந்தவை என்பது மட்டுமல்லாமல் அவற்றின் விலைகள் நியாயமான முறையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன என்றும் உறுதி அளிக்கிறோம். எங்கள் தயாரிப்புகள் பற்றிய விலைப்பட்டியல் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. அதன் நகல் ஒன்றினை இத்துடன் அனுப்பி வைக்கிறோம். தாங்கள் கேட்டுள்ள மின்சார சாதனங்களை இன்னும் ஓரிரு தினங்களில் லாரி மூலம் தங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தங்கள் உண்மையுள்ள.